கையை வெட்டி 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 கையை
அப்படியே போறியா தேய்க்கின பாபி பாபி அப்படியே போறியா?
கையை புடிச்சுவானே உடனே அழுது போறதே பாரு. அடிச்சுனா எட்டு நாளைக்கு கிளம்பாரு மேல.
இங்க பாரு பங்காளி இங்க.
அருங்கிறது இல்ல
எப்பாடா எவனா கை பிடிப்பா போயிடலான்னுக்கிறியா?
இங்க அதுக்கு இருந்தாடி இருக்கு.
ஏய் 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 பாப்பா பையல, ஏய் பாப்பா பையல, இல்ல வலிச்சியா?
நாங்கெல்லாம் இழுத்து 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 கொல்ல கொல்ல
மாமா மாமா, அது முன்னெல்லாம் வரைக்கல ஜங்கு பாந்து இருந்துட்டு யாருக்கு தெரியும் அது.
கொள்ளாடுகள்லாம் ஜானி. ஆமா, சூள மச்சங்க.
ஏய் அந்த மச்ச தரத்தியா? நீ மச்சத்தார்த்துக்கலாம் வில்ல வலசுக்கலாம் மச்சத்தார்த்துக்கலாம் தோவாரத்துடைய ஓட்ட வழியா பாரத கூட விட்டுக்கலாம். நீ பலப்பட்டுதான் இத்தனை அரசர்கள் இருக்கிறோம்.
இல்ல
அதனால நீ நின்று எங்க இடத்துல, ஏய் நீ நின்று எங்க இடத்துல சண்டை செஞ்சு சண்டையில வெற்றி கண்டுட்டு அந்த பொண்ணு கொண்டு போடா.
நாரோட காசு ஓட்டிங்க.
எனக்காக யாரும் சண்டை போட வேண்டாம். நான் பாஞ்சாலியாக பட்டவரை மனம் முடிப்பதற்காக நீங்கள் இப்படி சண்டை போட்டு என் நாட்டில் வந்து சண்டை போடுவது நல்லா இல்லை. அதனால் என் உடலோடு இருக்கக்கூடிய மாலையை எடுத்து நான் மாலையை எடுத்து போடுகிறேன். யார் கழுத்தில் விழுகிறதோ அவர் தான்
ஏறு ஏறு ஏறு.
நான் பார்க்கும் போது ஒரு மாலை தான் போட்டேன். அனைத்து நாட்டு அரசர்களும் என் கழுத்தில் மாலை, என் கழுத்தில் மாலை என்று சொல்கிறேன். அதனால்
நீ எந்த அக்கில தரணும் அந்த அக்கில
அந்த அக்கனில் மாலையை போடுகிறேன். அந்த ஒரு என் நான் போட்ட மாலை மட்டும் மாளாது, இது எல்லாம் எரிந்துவிடும்.
பாஞ்சாலி மாதாயே, எல்லா மாலையும் எரிஞ்சு போயிரு, எனக்கு மாலை மட்டும் எரியவே கூடாது சாமி.
ஐயா அக்கனி பகவானே, இவனை வந்து அருள் தருவா பகவானே.
அட கட்டி கட்டி
அக்னி காட்டி வச்சிரு.
டேய், உனக்கு எல்லா வித்தையும் தெரியும். அக்னி கட்டி எங்க மாலெல்லாம் வேகாதபடி வேலை பண்ணிட்ட, உன் மாலை மட்டும் வேகாதபடிக்கு அக்னி கட்டி கட்டிட்ட. ஏய், அட பட்டித வெளியே பேசுற அக்னி கட்டி. ஏய், இது தரக்கூடாது சாமி. போடாதா?
இப்படி அந்த போலே வந்திருக்கிறீரே சுவாமி. நீங்கள் அந்த நேரம் உங்கள் ஜாதி யாரோ, உங்கள் ஜாதி யாரோ என்று தெரியவில்லையே.
நான் பிராமணன் கிடையாது.
கிடையாது.
நான் தான் அர்ஜுனன். துரியோதனன் செய்த வஞ்சகத்தால் அரக்கு மாளிகை மாலை கிடையாது.
ஆமா.
நாங்க தப்பித்தோம்.
பாஞ்சாலன் சபை போனாயப்பா, என்னாச்சு நிலை என்னாச்சுப்பா?
ஆமா அம்மா, அந்த பாஞ்சாலத்தில் இருந்து ஒரு மலரை கொண்டு வந்திருக்கிறேன்.
கண்ணே, பாஞ்சால சபையில் கிடைத்த மலரை 5 பேரிலும் அதை பகிர்ந்து கொள்கிறப்பா.
அம்மா, அங்கிருந்து ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன்.
கனியாயிருந்தால் 5 பேரும் பகிர்ந்து புசியுங்களப்பா.
தாயே, மன்னிக்கணும். மலருக்கு சமமான மங்கையான பாஞ்சாலியும் கனிக்கு சமமான கன்னியாக்க திரௌபதியை கைப்பிடித்து வந்திருக்கிறேன் அம்மா.
மகனே, இந்த வார்த்தை முதலாகவே சொல்லியிருந்தாலா இருக்கும்.
அம்மா,
மூணாவது வாக்கு தாய் வாக்கு தப்பாமல் ஐவர் ராஜாக்களும் அறியாத பத்னியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் மகனே.
சரி, அப்படியே தாயின் வார்த்தை உங்கள் வார்த்தையை கேட்டு அப்படியே நான் எடுத்துக் கொள்கிறோம் அம்மா.
ஆகட்டும்.
என் தாய் வார்த்தை இல்லையா? ஐவருக்கும் அறியாத பத்னியா உன்னை வைத்து சொல்லியிருக்காங்க. அப்படியே இருக்கட்டும். சபையோருக்கு நான் சபா வணக்கம்.